ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து வாக்குப்பதிவு வச்சிருக்கிறாங்க. இந்த காணொலியில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, அங்கே யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். புதுச்சேரி வந்து ஒரு யூனியன் பிரதேசம். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு அப்புறமாக தான் புதுச்சேரி வந்து ஃப்ரெஞ்சு அவங்களுக்கு கீழே இருந்தது. அப்போ தான் வந்து புதுச்சேரி வந்து இந்தியாவோட சேர்ந்தது. பாண்டிச்சேரியாக முதல்ல இருந்தது, அதன் பிறகு புதுச்சேரி அப்படின்னு மாற்றினாங்க. புதுச்சேரி அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு ஞாபகம் வர விஷயத்த வந்து இப்போ வந்து காணொலியில் சொல்ல முடியாது. அதை தாண்டி அது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. கடற்கரை ரொம்ப பிரசித்தி பெற்ற கடற்கரையாக இருக்கிறது. அரசியலை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், முப்பது சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்கும். நாடாளுமன்ற தொகுதின்னு எடுத்துக்கிட்டால் அங்கே ஒரு தொகுதி தான் இருக்குது. அங்கே ட்ரெடிஷ்னலாக காங்கிரஸ் அதிக முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து வாட்டி காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. என்ஆர் காங்கிரஸ் ஒரு முறை ஜெயிச்சிருக்கு, பாமக ஒரு முறை ஜெயிச்சிருக்கு, அதிமுக வந்து ஒரு முறை ஜெயிச்சிருக்கு. மற்றபடி அங்கே எல்லா வாட்டியுமே காங்கிரஸ் தான் வெற்றி பெற்று இருக்குது. கா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் மீன்பிடி தொழில் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. புதுச்சேரியினுடைய முதல் எம்பி வந்து திருமுடி சேதுராமன், சுதந்திர போராட்ட வீரர். இன்றைய புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் முன்னோடி அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் வந்து பத்து புள்ளி அதாவது பத்து லட்சத்தி இருபதாயிரம் பேர். ஆண்கள் வந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம், பெண்கள் வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம். ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள், பட்டியல் சமூகம், அதுக்கப்புறமாக மீனவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்கெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கு யார் யார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான வைத்திலிங்கம் அவர்கள் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜகவின் சார்பில் நமச்சிவாயம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ அவர் வந்து புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ், அதுக்கப்புறமாக பிஜேபி கொலிஷன் கவர்மெண்ட் தான் அங்கே நமச்சிவாயம் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். அதிமுகவின் சார்பில் ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, தமிழ்வேந்தன். அவர் வந்து அதிமுகவினுடைய இளைஞர், அதுக்கப்புறமாக இளம் பெண்கள் பாசரினுடைய செயலாளராக இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் மேனகா அவர்கள் போட்டியிடுகிறார். அவங்க வந்து சித்த மருத்துவர், அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அங்கே களம் எப்படி இருக்குது, அவங்களுக்கான பலங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காங்கிரஸின் சார்பில் வைத்திலிங்கம் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர்.
கிட்டத்தட்ட எட்டு முறை அங்கே வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். இப்போ சிட்டிங் எம்பியாகவும் இருக்கிறார். அவருக்கு தான் மீண்டும் வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய பலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருப்பது அவருடைய பலம். மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, திமுக இதெல்லாம் இருக்கிறது அவங்களுடைய பலம். ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஜேபி ஆட்சிக்கு அங்கே வரும்போது, என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது மாநில அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. அது இன்னும் நிறைவேற்றப்படலை. ஸோ அதெல்லாம் சொல்லி அவங்க வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியின் சார்பில் நமச்சிவாயம் அவர்கள் போட்டியிடுகிறார். உள்துறை, கல்வி அதனுடைய அமைச்சராக அவர் வந்து இருக்கிறார். அவர் வந்து இல்லாத கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸில் அவர் வந்து மாநில தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அவர் வந்து பிஜேபியில் சேர்றாரு. அவர் வந்து அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். திமுக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் பயணிச்சுட்டு கடைசியாக வந்து பிஜேபியில் சேர்ந்திருக்கிறார். அவர் வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய பலம் அப்படின்றது என்ஆர் காங்கிரஸ், அதுக்கப்புறமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் அவருக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து நம்புகிறார். அதுக்கு அடுத்ததாக அதிமுக தமிழ்வேந்தன் அப்படின்ற ஒருத்தர் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். கட்டுமான தொழில் செய்கிறவர், இளம் இளைஞர், அதுக்கப்புறமாக இளம் பெண்கள் பாசனுடைய மாநில செயலாளர், மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதினான்கில் அதிமுக தனியாக நிற்கும் போதே ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை புதுச்சேரியில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கான அந்த வாக்குகள், அதுக்கப்புறமாக வந்து ஒரு மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. ஸோ மீனவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் புதுச்சேரியில் இருக்கிறாங்க. அந்த வாக்குகள் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்பி அதிமுக அங்கே களத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வந்து சித்த மருத்துவர் மேனகா அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க. வெளியூராக இருந்தாலும் நாம் தமிழர் ஓரளவுக்கு அங்கு வளர்ந்துருக்கு முன் முன்பை விட அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. அங்கு கட்சி கட்டமைப்பு வந்து பலப்படுத்தியிருக்கிறாங்க புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந் எந்த அளவுக்கு ஓட்ஸ் வாங்குறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் அங்கு களம் அப்படின்றது காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதுச்சேரி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி தான். ஒரு பத்து லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்க. புதுச்சேரி, காரைக்கால் இன்னும் ரெண்டு பகுதிகள் தான் அங்கே வந்து இருக்குது. மொத்தமாகவே ஒரு நான்கு மாவட்டங்கள் தான், முப்பது சட்டமன்ற தொகுதிகள் தான். நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது ஒரு நாடாளுமன்ற தொகுதி தான் அங்கே வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே காங்கிரஸ்க்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் நமச்சிவாயமும் ஒரு செல்வாக்கு மிக்க நபர் தான். இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் எந்த அளவுக்கு திமுக கூட்டணிக்கு போகுது அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அலைன்ஸில் தான் அங்கே வந்து ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு மூணு வருஷம் ஆட்சி, மூன்று வருடங்கள் ஆட்சி வந்து நடந்திருக்கு. ஸோ ஆளுங்கட்சியாக அங்கே இருக்கிறதுனால அவங்க அவங்களுடைய பவர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். மாநில அந்தஸ்து அவங்க ரொம்ப நாளாக அங்கே வந்து இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் மாநில அந்தஸ்து சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா அலைன்ஸ் வந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். புதுச்சேரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸுக்கு சாதகமாக அந்த களம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் புதுச்சேரியாக இருந்தீங்கன்னா அங்கே யார் வெற்றி பெறணும், யார் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும், புதுச்சேரியினுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.